முடிஞ்சுங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்சம் புயலுங்கிறனால வெயில் கொஞ்சம் ரொம்பவே குறைவாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி காஞ்ச கடலை இருந்துச்சு. அதனால் கடலை எண்ணெய் உற்பத்தி தான் போயிட்டுருக்குங்க. நாட்டு கடலையும் வெளிமாநில கடலையும் தான் பாதி பாதி போட்டு தான் தொடர்ந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிமாநில கடலை விலை வந்து ரொம்ப அதிகமாக ஏறி இருக்குதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 ரூபா விலை ஏறிக்குங்க. ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 85 ரூபாய்க்கு விற்ற வெளிமாநில கடலை இன்னைக்கு 102 ரூபாய்ங்க. 17 ரூபாய் ஏறினா 45% எண்ணெய்க்கு எவ்வளோ ஏறுன்னு பாருங்க. வெளிமாநில கடலை வந்து 85 ரூபாலேருந்து இன்னைக்கு வந்து 102 ரூபாய்ங்க, 17 ரூபாய் ஏறிக்குதுங்க. அந்த கடலையிலேருந்து நமக்கு ஒரு 45% எண்ணெய் கிடைக்குதுன்னா 17 ரூபா ஏறிச்சுன்னா கிட்டத்தட்ட டபுள் மடங்கு விலை ஏறுங்க. 34 ரூபா வரைக்கும் கடலெண்ணெயோட விலை ஏறுங்க. வெளிமாநில கடலை நம்ம சேர்த்துற அளவுக்கு விலை ஏறுங்க. அதே மாதிரி வெளிமாநில கடலை விலை ஏறிச்சுன்னா நாட்டு கடலையும் விலை உயருங்க. நாட்டு கடலை வந்து ஒரு 42% அளவுக்கு தான் எண்ணெய் வருங்க. அதனால செக்கு கடல் எண்ணெய் விலை ஏற்றம் வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்க போதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே சந்தையில் கலப்பட எண்ணெய் நிறைய எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு, 90 ரூபாய்க்கு, 100 ரூபாய்க்கு, 150 ரூபாய்க்கும், 200 ரூபாய்க்கும், 180 ரூபாய்க்கும் விற்கும் போது நாங்கள் சுத்தமான செக்கு எண்ணெய் உற்பத்தி பண்ணி கொடுக்கும்போது இந்த வெளிமாநில கடலை 17 ரூபா விலை ஏறினது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சவாலுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 17 ரூபா கடலைக்கு ஏறும்போது அதில் 45% எண்ணெய் கிடைக்குங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, 50% வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் 10 கிலோ போட்டாட்டினா 5 கிலோ எண்ணெய் வருதுன்னா 10 கிலோ 17 ரூபா ஏறிச்சுன்னா 170 ரூபா ஏறிடுங்க. அந்த 170 ரூபாய்க்கு நம்ம கிடைக்கிற எண்ணெய் நீங்கள் 5 லிட்டருன்னே வச்சுக்கோங்க. அப்போ அந்த 170 ரூபா டிவைட் பை 5 லிட்டருங்க. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 34 ரூபா ஏறுமலைங்க. இது வந்து செக்கு எண்ணெய் உற்பத்தியாளருக்கு இப்பத்துலேருந்து மிகப்பெரிய சவாலாக இருக்குங்க. இதுக்கப்புறங்க செக்கு எண்ணெய் உற்பத்தியில் இருக்கிற சவால்கள் என்னன்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கடலை உடச்சி போட்டிருக்கோம், வெயிலே வரலைங்க. இன்னைக்கு காலையில் ஒரு அரை மணி நேரம் வெயில் அடிச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலே இல்லைங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு 50% வெயில் அடித்தாதான் இந்த தேங்காய் கொப்பரை வந்து நல்லா காஞ்சி வருங்க. நமக்கு வந்து நல்லா பூஞ்சானம் பிடிக்காம பூசணம் பிடிக்காம தேங்காய் கொப்பரை நல்லா காஞ்சி வரும்னா கிளைமேட் நல்லா இருக்கணுங்க. ஆனால் நேற்று உடச்சி போட்டோம். நேற்று உடச்சி போடும்போது நேற்று கொஞ்சம் வெயில் விட்டு விட்டு அடிச்சு, விட்டு விட்டு அடிச்சா கூட போதுங்க. ஆனால் புயல்னால இப்போ வந்து துளி விழுகுதுங்க. அந்த துளி விழுகுது. இப்போ உடச்சி போட்டிருக்கிற காய் ட்ரையரில் தான் உடச்சி போட்டிருக்கோம். ட்ரையரில் உடச்சி போட்டால் நல்லா தரமாகவும் குவாலிட்டியாகவும் நல்லாவும் கிடைக்குங்க. ஆனால் இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் சரியில்லாதனால இப்போ உடச்சி போட்டிருக்க தேங்காய் வெயில் பத்தலைன்னா என்ன ஆகும், என்ன நல்லா தரமாக வருமா இல்லை பூசரை பிடிச்சிருமா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியவே தெரியாதுங்க. எல்லாமே இயற்கை சார்ந்த விஷயங்க. இப்போ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெட்ராஸில் தண்ணி வந்துட்டு வீட்டில் இருந்துட்டு அவதிப்படுறாங்க. எல்லாத்துக்கும் எல்லா பக்கமும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. நமக்கு தேங்காய் உடச்சி போட்டிருக்கோம், வெயில் கிடைக்கலன்னா இந்த தேங்காய் பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா பூசணம் முடிச்சிருங்க. பூசணம் முடிச்சா குவாலிட்டி வராது. நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கு வந்து பயன்படுத்த முடியாதுங்க. இந்த மாதிரி சவால்கள்லாம் செக்கு எண்ணெய் உற்பத்தியில் நிறைய நிறைய இருக்குங்க.
அதனால் செக்கு எண்ணெய்ங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க, அது ஒரு சவாலான விஷயங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா முதலே கொஞ்சம் குவாலிட்டி சரியில்லைங்க. இது வந்து கொஞ்சம் வெயில் அடிச்சிருந்தா நல்லா தரமாக வருங்க. இப்போ இந்த தேங்காய்ங்க நல்லா இருந்த தேங்காய் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்க கொஞ்சம் ஈரப்பதமாட்ட தெரியுங்க. என்னன்னா வெயில் நல்லா அடிச்சேன்னா இது நல்ல தரமாக உற்பத்தி ஆக வேண்டிய கொப்பரைங்க. இப்போ வெயில் சுத்தமாக இல்லாதனால இது என்ன ஆகும்னு எங்களுக்கே தெரியாதுங்க. நீங்கள் தொடர்ந்து எங்கள் பதிவில் பார்த்துருந்தீங்கன்னா இன்னும் 2-3 நாள் கழிச்சு இந்த தேங்காய் என்ன ஆகும்னு தெரியுங்க. திங்கக்கிழமை போல் பார்த்தோம்னா இந்த தேங்காய் நல்லா தரமாக கொப்பரையாக வருமா இல்லை இது பூஞ்சானம் முடிச்சிருமா என்ன ஆகும்னு சொல்லி நமக்கே தெரியுங்க. ஏன்னா எங்களுக்கே கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வெயில் போடாமல் இருந்துச்சுன்னா இதில் பாருங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொல கொல கொலன்னு இருக்குங்க. வெயில் அடித்தா அந்த கொல கொலன்னே இருக்காதுங்க, ட்ரை ஆயிருங்க. அதனால் இந்த வெயில் இல்லாதது மிகப்பெரிய சவாலுங்க. நம்ம சல்ஃபர் இல்லாமல் நல்லா தரமாக குவாலிட்டியாக பண்ணணும்னு நினச்சி தான் சோலார் ட்ரையரில் போட்டிருக்கோம். அதாவது கொஞ்சமாவது உங்களுக்கு வெயில் அடிக்கணுங்க. கொஞ்சமாவது வெயில் அடித்தா கொஞ்சம் சூடு இருக்கும். சூடு இருந்தால் நல்ல தரமான கொப்பரையாக கிடைக்குங்க. அதனால் இப்போ வெயில் இல்லாதனால இது எந்த அளவுக்கு வந்து தரமான கொப்பரையாக வரும் தெரியாது. வெயில் மட்டும் அடிச்சிருந்தாங்க இந்த ட்ரையர் இருக்கிறனால 98% தரமான கொப்பரை நமக்கு சோலார் ட்ரையரில் சூப்பராக கிடைக்குங்க. வெயில் இல்லாதனால இப்போ பாருங்க சொல்லிட்டு இருக்கேன், வெளியே வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க மழை துளி வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துட்டு இருக்குங்க. ட்ரையரில் வந்து மழை துளி தெரியுதுங்களா? மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்னன்னா நம்ம நேற்று உடச்சு போட்டோம், கொஞ்சம் வெயில் அடிச்சுங்க. இன்னைக்கு காலையில் அரை மணி நேரம் சூப்பர் வெயிலுங்க, அரை மணி நேரம் நல்லா வெயிலுங்க. ஆனால் இப்போ பாருங்க மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான தேங்காய் கொப்பரை வந்து பாதிக்குங்க. அப்போ என்னன்னா நம்ம வாடிக்கையாளருக்கு வந்து இந்த மாதிரி தான் வேலை செஞ்சு தொடர்ந்து ஒரு கெமிக்கல் இல்லாமல் ரசாயனம் இல்லாமல் ட்ரையரை பயன்படுத்தி நம்ம வந்து நல்ல தரமான கொப்பரை மூலியமாக சல்ஃபர் இல்லாமல் நம்ம கொடுக்கணும் தான் இந்த மாதிரி உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரிங்க இது என்ன ஆனாலும் அதை பற்றி கவலைப்பட போகிறது இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இயற்கைங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தாங்க. எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் இயற்கை மூலியமாக பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்குது. அதை நம்ம வந்து சந்திச்சு தான் ஆகணுங்க. ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம வாங்கி உடச்சி போட்டிருக்க தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 ரூபா மதிப்பான தேங்காய்ங்க. என்ன ஆயிர போதுங்க, பார்ப்போம் அதையும் பார்ப்போங்க அப்படின்னு சொல்லி போக வேண்டியதாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி காய வச்ச கடலைங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்க. 85 ரூபா இருந்த கடலைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான். இப்போ நீங்கள் பார்க்குற கடலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 85 ரூபா இருந்துச்சுங்க. இன்னைக்கு இதோட மதிப்பு 102 ரூபாய்ங்க. 17 ரூபா விலை வந்து உயர்ந்திருக்குங்க. 17 ரூபா விலை உயர்ந்தால் நம்ம எண்ணெய் உற்பத்தி பண்ணும்போது குறைஞ்சபட்சம் ஒரு 30 ரூபா நமக்கு வந்து விலை ஏறுங்க. அப்போ என்னன்னா செக்கெண்ணெய் தொழில் வந்து இப்போ ரொம்ப சவாலான சுச்சுவேஷனில் தான் இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் செக்கெண்ணெய் தொழில் பண்ணுறாங்க. அதே மாதிரி காம்படிஷனில் விலையை குறைச்சி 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 கொடுக்குறாங்க. நம்ம கட்டுப்படியாகாமல் பண்ணோம்னா நீங்கள் ஒரு பெரிய நிறுவனத்தை எப்படி நடத்துறதுங்க? நியாயமான பொருளை தரமான விலையில உற்பத்தி பண்ணி கொடுக்கும்போது இந்த விலையேற்றம் வந்து சுத்தமாக கொடுத்தோம்னா 17 ரூபா கடலை விலை ஏறிச்சுன்னா 30 ரூபா ஏற்றி தான் ஆகணுங்க. அப்போ 30 ரூபா ஏற்றுனா வாடிக்கையாளர்கள் வாங்குவீங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்குங்க. அதாவது 30 ரூபா விலை ஏறிச்சுன்னா வாடிக்கையாளர்கள் யோசிப்பாங்க. சந்தையில் தான் நமக்கு ரிஃபைண்ட் ஆயில் வந்து குறைந்த விலையில கிடைக்குது, அதே மாதிரி கலப்பட எண்ணெய் கிடைக்குது, அதே மாதிரி யூஸ்டு ஆயில் கிடைக்குது, பாம் ஆயில் கிடைக்குது, எத்தனையோ எண்ணெய் கிடைக்குது. ஆனால் செக்கு எண்ணெய் உற்பத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய சவால் தாங்க.
கடலை கேஜி எவ்வளோ? கடலை வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொன்னேங்க, இது பார்த்தீங்கன்னா வெளி மாநில கடலைங்க. இது வந்து கரெக்டாக ஒரு 10 நாளைக்கு 5 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 85 ரூபா இருந்ததுங்க. போன பேட்ச் வாங்கினது 96 ரூபாய்ங்க. இப்போ இது வாங்கியிருக்க 96 ரூபாய்ங்க. இன்றைக்கி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 102 ரூபா சொல்கிறாங்க. நான் சொல்கிறது காய வைக்காத கடலைங்க. இது வந்து ராவாக இருக்கும். இப்போ நாங்கள் காய வச்சோம்னா 5% வெயிட் குறையுங்க. அப்போது விலை வந்து அது சேருங்க. இன்றைக்கி 102 ரூபா வருதுன்னா காயும் போது ஒரு 6 ரூபா கூடுச்சுன்னா நம்ம ஆட்டை எடுக்கும்போது 108 ரூபா வந்துருங்க. இதுதான் வந்து இன்றைக்கோட கடலை விலை நிலவரங்க. அதுக்கப்புறம் நாட்டு கடலைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நாட்டு கடலைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நாட்டு கடலைங்க. இந்த நாட்டு கடலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 110 ரூபா இருந்துச்சுங்க. இதுவும் வந்து விலையேறக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இதில் வந்து எண்ணெய் பர்சன்டேஜ் கம்மியாக தான் வருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஒரு 40லேருந்து 42% வருங்க. அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இது தனியாக ஆட்டுறவங்களுக்கு இது வந்து இன்றைக்கி உற்பத்தி செலவே 240 ரூபா, 240 ரூபா வரைக்கும் உற்பத்தி செலவே வந்துருங்க. இதை மட்டும் தனியாக ஆட்டுறவங்களுக்கு. அப்போ அதுக்கப்புறம் நமக்கு லாபம் அதெல்லாம் வச்சோம்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதை மட்டும் தனியாக ஆட்டினா 240 50 கூட வரலாங்க. கடலை வாங்க நம்பர் கேட்குறீங்களா பிரதர்? அது நீங்கள் வாங்குறவங்க நம்பரு நான் இருந்தால் சொல்கிறேங்க. நாங்கள் மார்க்கெட்டில் போய் தான் வாங்குறேங்க. வெளி மாநில கடலை அன்னூரில் வந்து வியாபாரி இருக்காங்க. நீங்கள் அன்னூருக்கு ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து வந்தீங்கன்னா வியாபாரி இருப்பாங்க. அப்போ வந்து சந்திச்ச நம்பர்லாம் வாங்கிக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் நம்பர் கொடுக்க வேணாங்கிறாங்க. நம்பர் வியாபாரிக்கு நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் பொருள் சரியில்லாமல் உங்களுக்கு வந்தாலோ இல்லை பொருளை வாங்கிட்டு பணம் கொடுக்கலனாலோ நம்ம வந்து பதில் சொல்ல முடியாதுங்க. அதனால தான் தப்பாக எடுத்துக்காதீங்க. பர்சனலாக எது வந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்குண்டான தகவலை வந்து நம்ம கொடுக்குறேங்க. கரூரில் 110 பர் கிலோ. அதாங்க நாட்டு கடலை வந்து 110 ரூபா, 110 ரூபாலேருந்து இருக்குங்க. அப்புறம் காயும் போது இப்போ நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரிகிட்டெல்லாம் முதல்ல ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கும்போது நாட்டுக்கடலை வாங்கும்போதுங்க ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு 1000 கிலோ வாங்குறோம்னா நம்ம காய வைக்கும்போது 930 கிலோ தான் ப்ரொடக்ஷன் வருதுங்க. அப்போ அந்த 70 கிலோவோட வெயிட் லாஸ் என்னங்க? 110 ரூபாய்க்கு 70 கிலோ வெயிட் லாஸ் ஆச்சுன்னா என்ன ஆகுங்க? மாய்ஸ்சர் போட்டு கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் நடக்கிறது உங்களுக்கே தொழிலில் தெரியும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா விலை இருக்கிறது வேற. இங்கே பொண்ணு இல்லைங்க. இந்த கடலை வந்து பார்த்தீங்கன்னா வெளிமாநில கடலை இன்றைக்கி ரேட் 102 ரூபாங்கிறாங்க. சாக்கோட தான் நமக்கு 50 கிலோ கொடுக்குறாங்க. சாக்கோட 50 கிலோனா சாக்கு வெயிட் 600 கிராம் யாரும் கொடுக்குறது இல்லைங்க. இன்றைக்கி வந்து தொழிலுக்கு எல்லாத்துக்கும் தெரியுங்க. அப்போ என்னன்னா மறுபடியும் காய வைக்கும்போது அந்த மாய்ஸ்சர் போகும்போது 5லேருந்து 6 மாய்ஸ்சர், நாங்கள் இது வந்து ஒரு நாள் ஒன்றரை நாள் காய வச்சு தான் ஆட்டுறோம். மாய்ஸ்சர் போடும்போது அது ஒரு 40 கிலோ வெயிட் லாஸ் வரும் இல்லைங்க. ஸோ இதெல்லாம் தான் சேர்த்துனது தான் நம்ம உற்பத்திக்கு வரும்போது தான் நமக்கு விலை கணக்கு வருங்க. இந்த மாதிரிலாம் இருக்குல்லங்க. அதனால் சவால்கள் வந்து மிகப்பெரிய சவாலுங்க. செக்கு எண்ணெய் உற்பத்தி வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒவ்வொரு இயந்திரத்தை பயன்படுத்தி உற்பத்தி பண்ணும்போது அதோட ப்ரொடக்ஷன் மாறுங்க, அவுட்புட் மாறும், அதுலேயும் விலையை வந்து ஏறுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேட்டுப்பாளையங்க, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம், சத்தியம் மேட்டுப்பாளையத்துலேருந்து சத்தியமங்கலம் போகிற ரோட்டில் கோயில் மேடுங்கிற கிராமங்க. அதனாலங்க தேங்காய் கொப்பரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இது இது என்ன ஆக போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஏன் தெரியுங்களா? அதாவது மழை இருக்கனால உங்களுக்கு பாருங்க, ஒரு தேங்காய் காட்டுறேன், உள்ளுக்குள்ளே பூஞ்சானம் பிடிச்சிருக்கு, அதை காட்டுறேங்க. இது மட்டும் வெயில் அடிக்கலன்னா இது என்ன ஆகும்னு தெரியாது. என்னன்னா நமக்கு வந்து ஒரு பொருளை தரமாக உற்பத்தி பண்ண முடியலன்னா நமக்கு ஒரு வருத்தம் தாங்க. பாருங்க தேங்காய் பார்த்தீங்களா, பூஞ்சானம், இதான் அந்த அந்த ஃபங்கஸுங்க. இது வந்து இன்னும் வெயில் அடிச்சுன்னா இது வந்து ரெடியாக இருக்குங்க. வெயில் அடிக்காதனால இது வந்து மாட்டிருச்சுங்க. அப்போ இன்னும் என்னென்ன எத்தனை தேங்காய் இதில் மாட்டும் தெரியாதுங்க. அதனால் நமக்கு இன்னும் வெயில் வந்தால் தான் இது தப்பிக்கும். வெயில் வரலன்னா இது குவாலிட்டி வைஸாக எத்தனை நமக்கு நல்ல குவாலிட்டி கிடைக்கும், எத்தனை வந்து அழுகல் வரும்னு சொல்லி சொல்லவே முடியாதுங்க. இவ்வளோ சவால்களோட தான் நாங்கள் செக்கு எண்ணெய் தொழில் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகளெல்லாம் வச்சு உங்களுக்கு விலை சேர்த்தி வைக்கிறது இல்லைங்க. அதாவது இவ்வளோ பிரச்சனையும் கடந்து தான் உங்களுக்கு நாங்கள் இந்த நட்டத்தையெல்லாம் காட்டியோ இல்லை அதில் இது எல்லாம் சேர்த்தி விலையில வைக்கிறது இல்லைங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கு ஒரு ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறோம், ஒரு குறைந்த லாபத்தில் மக்கள் செக்கெண்ணெய் வாங்கி பயன்படுத்தும். ஏன் தெரியுங்களா? மார்க்கெட்டில் நிறைய தரமில்லாத எண்ணெய் இருக்கிறனால, ஏற்கனவே மக்கள் வந்து வர்றது இல்லைங்க. அப்படி வராமல் இருக்கும்போது நம்ம வந்து இதுக்கெல்லாம் சேர்த்தி வச்சோம்னா வரமாட்டாங்க. அதனால எல்லா பெரும்பாலான செக்கெண்ணெய் உற்பத்தியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா குறைந்த லாபத்தில் தான் இன்றைக்கி செக்கெண்ணெய் தொழில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்க சவாலுங்க. நம்ம வந்து இன்னைக்கு திங்கக்கிழமை பார்த்துடலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது இது எந்த கண்டிஷனில் ஒர்க் அவுட் ஆகுது, இந்த கொப்பரை தரமாக வருதா இல்லையான்னு சொல்லி திங்கக்கிழமை பார்த்துடலாங்க. இதே மாதிரி ஒரு லைவை போட்டுடலாம். நாங்கள் என்ன நினச்சோன்னா கொஞ்சம் வெயில் கிடச்சிருந்தா இது வந்து அப்படியே தரமாக 98% தரமான கொப்பரையாக கிடச்சிருக்குங்க. ஆனால் இது வெயில் போடாதனால எங்களுக்கே டவுட்டாக இருக்குது. சரி ஓகேங்க, போயிட்டே இருக்க வேண்டியதா, வாழ்க்கை கடந்து போகிறதானுங்க, பயணிக்கிறதான ஒரு அனுபவம் தானுங்க அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்குங்க. அதே மாதிரி இப்போ தேங்காய் பருப்பு, தேங்காய் விலை கொஞ்சம் இறங்கியிருக்குங்க. நான் எடுத்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா 62 ரூபாய்ங்க. செலவோடு சேர்த்து இங்கே வந்து சேரும்போது இந்த தேங்காய் உடைச்சது வந்து 62 ரூபாய்ங்க கிலோங்க. 72 ரூபாய் 73 ரூபாய் இருந்த தேங்காய் விலை இறங்கியிருக்குங்க. அதே மாதிரி கடலை விலை ஏற்றமத்தில் இருக்குது. அதனால் வந்து இதுதான் வந்து செக்கெண்ணெயிலோட சவால்களுங்க. ட்ரையரை க்ளோஸ் பண்ணிடலாங்க. செக்கு எண்ணெயில் நிறைய சவால்கள் இருக்குது. மக்கள் வந்து நல்ல பொருள் வேணும்னா விழிப்புணர்ச்சியோடு இருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா விலையை மட்டும் பார்க்காதீங்க. செக்கு எண்ணெயில் ஆரோக்கியம் நிறைந்திருக்கு. குறைவாக பயன்படுத்துங்க. எண்ணெயை கம்மியாக செலவு பண்ணுங்கள், கம்மியாக வாங்குங்க, தப்பே இல்லைங்க. நாங்கள் மார்க்கெட்டிங்கெலாம் பண்ணுறதில்ல. அதாவது இன்றைக்கி வந்து முக்கியமான நம்ம நோய்க்கான முக்கியமான காரணம் எண்ணெய் தாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லாத்துலேயும் எண்ணெய் இருக்குங்க. எண்ணெய் வந்து ரொம்ப அத்தியாவசியமான ஒன்றுங்க இன்றைக்கி சமையலில். அப்போ எண்ணெயை வந்து தவிர்க்க முடியாது. ஆனால் எண்ணெயை வந்து நம்ம குறைச்சி பயன்படுத்தலாம். எப்படின்னா தோசையை வந்து நம்ம கம்மியாக சொல்லலாம், பூரிக்கு பதிலாக சப்பாத்தி பண்ணலாம், போண்டா பஜ்ஜி சுடுறதை கம்மி பண்ணலாம், எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ண ஐட்டத்தை கம்மி பண்ணலாம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஃபிஷ் ஃப்ரையும் கூட போடுறோம். அந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெயில் போடாமல் இட்லி போசியில் வச்சு வேக வச்சும் கூட சாப்பிட்லாங்க. ஸோ என்னென்னா நம்ம ஃப்ரையை குறைச்சிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பயன்பாடு கம்மியாயிரும். நீங்கள் வந்து 5 லிட்டர் பயன்படுத்துறதுக்கு பதிலாக நீங்கள் 2 லிட்டர் பயன்படுத்தி நல்ல எண்ணெய் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு ஆரோக்கியங்க. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குங்க. கடலெண்ணெய் ஆட்டி வச்சுருக்காங்க.
கடலெண்ணெய் வெயிட்டுக்காக வச்சுருக்காங்க. 13.5 கிலோங்க. என்னென்னா இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புண்ணாக்கு போட்டு ஆட்டுவாங்க. அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தால் தெரியும். நம்ம வந்து எண்ணெய் தெளிஞ்சக்கப்புறம் எண்ணெய் வந்து ட்ரம்மில் ஊற்றி தெளிஞ்சக்கப்புறங்க கீழே வந்து புண்ணாக்கு நிற்குங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து தெளிஞ்சக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு இருக்குங்க. அந்த புண்ணாக்கை நம்ம மறுபடியும் ரீசைக்கிள் பண்ணணுங்க. ரீசைக்கிள்னா அந்த பீனட் பட்டர் தாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க, பீனட் பட்டர் தாங்க. இப்போ இதில் இருக்கிறதா பீனட் பட்டருங்க. இந்த பீனட் பட்டரை மறுபடியும் நாம கடலை ஆட்டும் போது ஊற்றுவோங்க. கடலை ஆட்டும் போது மறுபடியும் பீனட் பட்டரு ஊற்றுவோங்க. அப்படி ஊற்றும் போது அப்படி ஊற்றி ஆட்டினா அதுலேருந்து ஒரு 10% எண்ணெய் வரும், மிச்சம் 90% புண்ணாக்காகுங்க. ஸோ இதுதான் எங்களோட மெத்தடுங்க. மழை நல்லாவே வர ஆரம்பிச்சிச்சுங்க. மழை நல்லாவே வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பக்கம் இருக்க ட்ரம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புது ரேட்டுங்க. இதெல்லாம் வந்து இப்போ ஆட்டிட்டு இருக்கிறதுங்க. இப்போ இதெல்லாம் இப்போ இந்த புது ரேட்டில் 96 ரூபாய்க்கு கடலை வாங்கி ப்ளஸ் வெளி மாநில கடலையும் நாட்டு கடலையும் சேர்த்து இப்போ ஆட்டிட்டு இருக்கிற எண்ணெய்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழைய ரேட்டில் இருக்கிற எண்ணெய்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு கடலையும் வெளி மாநில கடலையும், வெளி மாநில கடலை 86 ரூபா இருக்கும்போது காய வச்சு ஆட்டினதுங்க. ஸோ பழைய ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் அந்த எண்ணெய் உங்களுக்கு வந்து பழைய ரேட்டில் கிடைக்கும். புது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ரேட் என்னவோ அதுக்கான ரேட்டில் தான் கொடுக்க முடியுங்க. ஏன்னா 5% மார்ஜின் ஒர்க் பண்ணும்போது நம்ம விலையேற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15% ஏறும்போது கொடுக்கவே முடியாத விஷயங்க செக்கெண்ணெயில். ஸோ இதுதான் வந்து இன்னையோட செக்கெண்ணெய் சவால்களுங்க. பாருங்கள், மழை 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 வந்து நல்லாவே தூர ஆரம்பிச்சிருச்சு. மழை நல்லாவே தூர ஆரம்பிச்சிருச்சு. தேங்காய் பருப்பு நமக்கு வந்து இன்னும் சவாலான விஷயம் தாங்க. நல்லா கொப்பரையாக தயாராகி வர்றதுங்கிறது மிகப்பெரிய சவால் தாங்க. அதனால் இந்த மாதிரி சவாலான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தரமான பொருளை கொடுக்கணும்னு சொல்லி வேலை செய்யும்போது எங்களுக்கு நிறைய இருக்குங்க. இதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேங்க. ஆன்லைனில் செவ்வாய்க்கிழமை ஆர்டர் வந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஆன்லைனில் ஆர்டர் பண்ண கஸ்டமருக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். வெளியூருக்கெல்லாம், வெளியூர் வாடிக்கையாளருக்கெல்லாம். இப்போ எங்ககிட்ட வந்து 400 பேர் பக்கம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த 400 பேரில் ஒரு 100 கஸ்டமர் ரெகுலராக இருக்காங்க. அவங்க ரொம்ப சுலபமாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ ஆர்டர் வந்திருக்குன்னா அவங்க ஆர்டர் என்னவோ அதை வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போது கடலெண்ணெய் 2 லிட்டர் கேட்டிருக்காங்க, நல்லெண்ணெய் 1 லிட்டர் கேட்டிருக்காங்க, தேங்காய் எண்ணெய் 1/2 லிட்டரு, பிரியாணி மசாலா, சாம்பார் பொடி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. எடுத்து வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பில்லை ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருவோம். அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான பொருளை ஃபோட்டோ அனுப்பிச்சிருவோம். பேக் பண்ணி முடிச்சக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருவோங்க. அதுக்கப்புறம் தான் பேமெண்ட்டுங்க. பேக் பண்ணி முடிச்சக்கப்புறம் பாருங்கள், பேக்கிங் போயிட்டுருக்கு. பேக் பண்ணி முடிச்சக்கப்புறம் வாடிக்கையாளர் பேமெண்ட் பண்ணால் போதுங்க. ஏன்னா பேக் பண்ணால் கொரியர் வச்சுருவோங்க, டிலே பண்ண மாட்டோம். அதனால் என்னென்னா பேக்கிங் முடிச்சதுக்கப்புறம் தான் பேமெண்ட் கேட்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பேமெண்ட் வாங்கிட்டா நமக்கு வேறு வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா, பர்சனல் ஒர்க்கெல்லாம் வந்துருச்சுன்னா நம்ம அட்வான்ஸாக வாங்கி வச்சுட்டு அவங்க எதிர்பார்த்துருப்பாங்க. அதே மாதிரி பணத்தை வாங்கிட்டோம்னா நம்ம பதில் சொல்லணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பேமெண்ட் Snegithi Foodsல நாங்கள் வாங்குறது இல்லைங்க. என்ன ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா எல்லா எங்களோட விலைகள், எங்களோட சார்ஜஸ், கொரியர் சார்ஜஸ் இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுட்டு ஆர்டர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் ரெகுலர் ப்ராசஸ்ங்க. 1 லிட்டர் இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் இருக்குது. 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் கேட்டாலும் நாங்கள் வந்து அனுப்பிச்சி வைக்கிறோங்க. 400 ரூபா ப்ளஸ் பாக்ஸுக்கு 10 ரூபா, 40 ரூபா வந்து கொரியர் சார்ஜஸுங்க. 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய்ங்க. இப்படி கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோங்க. 1 லிட்டர் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் நாங்கள் கொடுக்குறோங்க. ஏன்னா நீங்கள் வந்து கொரியர் சார்ஜஸும் பேக்கிங் பாக்ஸும் நீங்கள் கொடுத்துட்றீங்க. கொரியர் போகும்போது நான் உங்களுக்கு கொண்டு போய் கொரியர் வைக்க போகிறேன். என்னோட கம்பெனி ரேட்டு தான் 400 ரூபாய்ங்க. அதே ரேட்டு தான் வந்து கொடுக்க போகிறேங்க. இப்படி தான் போயிட்டு இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் வாங்குறதில்ல. உங்கள் பொருளை பேக் பண்ணி வச்சக்கப்புறம் தான் வாங்குறேங்க. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான பொருட்களுக்கு நியாயமான வேலை சொன்னாங்கன்னா வாடிக்கையாளர் வந்து நல்லாவே சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி ஸ்டாக் வைக்க மாட்டோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் தீர தீர தான் பேக் பண்ணுவோம். பேக் பண்ண பேக் பண்ண சேலை மூவ் ஆகிட்டே இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் தான் பேக் பண்ணி வச்சோம். சரி, இன்றைக்கி காலையில் தான் பேக் பண்ணி வச்சிங்க, எப்போ உற்பத்தி பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்போ எங்ககிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்லெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 லிட்டர் இப்போ இதில் ஸ்டாக் இருக்குன்னா, ஒரு 1000 லிட்டர் என்ன ஸ்டாக் இருக்குன்னாங்க. இதில் இருக்கிற ஒரு 1000 லிட்டர் என்ன ஸ்டாக் இருக்குன்னா ஒரு எங்களோட டெய்லி உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 லிட்டருங்க. 1000 லிட்டர் ஸ்டாக் இருந்தால் 10 நாள் ஸ்டாக்கு தாங்க. அப்போ எங்களுக்கு என்ன தெரிஞ்ச வரைக்கும் 10லேருந்து 15 நாள் அப்படிங்கும்போது எல்லாமே ஃப்ரெஷ்ஷான உற்பத்தி தாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான உற்பத்தி தாங்க. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இருப்பு வச்சு பண்ணுறதில்ல. நீங்கள் அதே மாதிரி எண்ணெயை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷு தேவையில்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எண்ணெய்ங்கிறது ஒரு தரமான ப்ராசஸில் நம்ம உற்பத்தி பண்ணும்போது எண்ணெய் வந்து நீங்கள் ஒரு வருஷம் வச்சாலும் கெட்டே போகாதுங்க, தரமாக தான் இருக்குங்க. ஆனால் இதில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் இந்த எண்ணெயெல்லாம் 6 மாதம் வச்சுட்டாலும் ஒரு வருஷம் வச்சுட்டாலும் நீங்கள் எப்படி தரமாக வாங்கினீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பொருட்களையும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவாதத்தோட தான் விற்பனை பண்ணுறோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியோட தான் விற்பனை பண்ணுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா வாடிக்கையாளர் நீங்கள் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் வாங்குற பொருளுக்கு கேரண்டி இருக்கான்னு கேட்டு பாருங்க. இந்த பொருள் இருக்குன்னா, எண்ணெய் இருக்குன்னா, இந்த எண்ணெயை நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்காவாசி இல்லை, கடைசி காவாசி இருந்தாலும் அதுக்கும் கேரண்டி தாங்க Snegithi Foodsல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு தரமான உற்பத்தி பண்ணுற பொருளாக இருந்துச்சுன்னா நம்ம கேரண்டி கொடுத்தா நல்லது தானுங்க. நீ எல்லாம் ஏன்னா கேட்பாங்க, எங்கள் எதுக்காக கேரண்டி கொடுக்குறோம்னா எங்கள் வாடிக்கையாளர் வந்து என்ன கேட்பாங்கன்னா, பொதுவாக எல்லா வாடிக்கையாளரும் பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் கேட்குற விஷயம் என்னென்னா, எங்க எண்ணெய் சுத்தமாக இருக்குமா? ஏன்னா நல்ல பொருள் வேணும்னு நினைக்கிறவங்க கலப்படம் இருக்காதே, பியூராக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போது நாம் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் பியூரு பியூரு பியூர்னு சொல்கிறத விட எங்கள் பொருளுக்கு உத்தரவாதங்க. நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. முக்காவாசி நீங்கள் முக்காவாசி யூஸ் பண்ணிட்டு கடைசியில் காவாசி சரியில்லை அப்படின்னு சொன்னாலும் கேரண்டி தாங்க. அப்படி தான் நாங்கள் விற்பனை பண்ணுறோம். இது வரைக்கும் எந்த ஒரு ரிஜெக்ஷன்ஸும் கம்ப்ளைண்ட்ஸும் இது வரைக்கும் வந்ததே இல்லைங்க. இது வரைக்கும் எங்ககிட்ட அதனால் எந்த பொருள் வாங்கினாலும் நீங்கள் மக்கள் வந்து உத்தரவாதம் இருக்கான்னு கேளுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து நல்ல பொருள் கிடைக்கும். உத்தரவாதம் கேட்காம விட்டோம்னா நல்ல பொருள் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பயம் வரும், நல்ல பொருள் தான் கேட்டாங்க, விலை கொடுத்துன்னு வாங்கினாங்க. அப்போது அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அந்த அந்த விற்பனையாளருக்கு வந்து கண்டிப்பாக இருக்கணுங்க. நம்ம இதெல்லாம் கேட்காம ஏதோ ரேட்டு கம்மியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பொருட்கள் வாங்கினோம்னா அது வந்து தரமற்ற பொருட்களாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதனால் நமக்கு தான் பாதிப்பு வருங்க. ஒரு தரமற்ற பொருள்னால, உணவுப் பொருள்னால நமக்கு ஆரோக்கியம் கெடுங்க. ஆரோக்கியம் கெடுச்சுன்னா நம்ம வந்து ஒரு இயல்பு வாழ்க்கை போயிடும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் நிறைய அவதிக்குள்ளாவாங்க, மருத்துவ செலவுகள் வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குதுங்க. அதனால் இந்த பொருள் இல்லைங்க, நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் கேரண்டி இருக்கான்னு கேளுங்க. கேரண்டி இருக்கான்னு கேட்குறது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. அப்போ தான் வந்து நாங்கள் எதுக்கு கேரண்டி இருக்குன்னு சொல்கிறோம்னா, நாங்கள் வந்து தொடர்ந்து ஒரு தரமான பொருட்களை உற்பத்தி பண்ணி மக்களுக்கு விற்பனை பண்ணணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து கேரண்டியோட விற்பனை பண்ணுறோங்க. அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து எங்கள் தரத்தை குறைக்காம தரமாக உற்பத்தி பண்ணிட்டு இருப்போம். உற்பத்தி பண்ணி அந்த தரத்தை மெயின்டைன் பண்ணணும், அந்த ப்ராசஸை மெயின்டைன் பண்ணணும், அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கேரண்டி கேரண்டி கேரண்டின்னு சொல்லிகிட்டே இருக்குங்க ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும். நண்பா, ஹோல்சேலுக்கு இல்லை நண்பா. ஏன்னா இது வந்து ஸ்லோ ப்ராசஸுங்க. எங்களது வந்து பார்த்தீங்கன்னா மெதுவான உற்பத்திங்க. ஒரு நாளைக்கு 100 லிட்டர் தான் ப்ரொடக்ஷனுங்க. அதுவும் ட்ரம்மில் ஊற்றி வச்சு தெளியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 நாள் ஆகுதுங்க. அப்போ ஹோல்சேல் கொடுத்தோம்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு 50 லிட்டர் கேட்குறீங்க, நாளைக்கு ஒரு 500 லிட்டர் கேட்குறீங்கன்னா கொடுக்க முடியாதுங்க. இதே வாடிக்கையாளர்னா மெதுவாக கேட்பாங்க. 5 லிட்டர் கேட்பாங்க, இல்லைன்னா 3 லிட்டர் கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க, இல்லைன்னா 1 லிட்டர் கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க, இல்லைன்னா ஒரு வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணி வெளியே வாங்கிக்குவாங்க. நேரடியாக வாடிக்கையாளர் கொடுக்கும்போது எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இல்லைங்காமல் கொடுக்க முடியுதுங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொத்த விற்பனைக்கோ இல்லை மறு விற்பனைக்கோ கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த உற்பத்தியோட நேரம் வந்து ரொம்ப லேட் ஆகிறதுனால எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த விற்பனை கொடுக்க முடியாது. நீங்கள் தவறாக எடுத்துக்காதீங்க. ஆனால் மொத்த விற்பனை பண்ணுறதுக்கு நீங்களே கடலை வாங்கி நீங்களே செக்கு இன்றைக்கி நிறைய இருக்குங்க. நீங்களே கடலை வாங்கி நீங்களே ஆட்டி உங்கள் பிராண்டில் நீங்களே விற்றுக்கலாங்க. உங்களுக்கு ஏதோ சந்தேகங்கள் இருந்தால் என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து அதுக்கான தகவல் கொடுப்போங்க. மொத்த விற்பனையாளர்களை எதுக்குங்க போய் நீங்கள் எங்ககிட்ட வாங்குறீங்க? நீங்களே கடலை வாங்கி நீங்களே ஆட்டிக்கலாங்க, ஒரு பிரச்சனை இல்லைங்க. இப்போ எங்ககிட்டயே வர்றாங்க, வந்து எங்களுக்கு ஒரு 100 கிலோ கடலை ஆட்டி கொடுங்கன்னா ஆட்டி கொடுக்க போகிறோம். கிலோக்கு வந்து ஆட்டுறதுக்கு வந்து 14 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து தாராளமாக எங்ககிட்ட வந்து நீங்களே ஆட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எதுக்கு எங்கிட்ட பொருட்கள் வாங்கணுங்க? விலை கேட்குறீங்க, ஒரே நிமிஷம் விலை சொல்லிடுறேங்க. ஏன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட் சொல்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தாங்க. கடலெண்ணெயோட ரேட்டு இன்றைக்கி ரேட்டு நாட்டு கடலையும் வெளிமாநில கடலையும் ரெண்டு பாதி பாதி போட்டு ஆட்டினது 225 ரூபாய்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 225 ரூபா. ஹேர் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா 900 ரூபாங்க. தமிழ்நாடு முழுவதும் கொரியரோட சொல்கிறேங்க. கொரியர் இல்லாமல் 840 ரூபாய்ங்க. கால் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 210 ரூபா. அரை லிட்டரு ஹேர் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா 420 ரூபாய்ங்க. இது வந்து முடி சம்பந்தமான பொடுகு, முடி கொட்டுறது, இந்த இளம் நிறை, இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி ரிசல்ட்டும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க வாடிக்கையாளர், முடி நல்லா க்ரோத் இருக்குது, ஹேர் க்ரோத் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட் 400 ரூபாய்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை பொறுத்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்ங்க. அதுக்கப்புறம் ஹெல்த் மிக்ஸ் இருக்குங்க. இது வந்து ஒரு 16 ஐட்டம் போட்டு பண்ண ஹெல்த் மிக்ஸுங்க. செம சூப்பராக இருக்கும், டேஸ்ட் பண்ணி பாருங்க கண்டிப்பாக. இது வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ 100 ரூபாய்ங்க. நான் சொல்கிறது கொரியரோடங்க.
அதே மாதிரி மற்ற பொருட்கள் வாங்கும்போது 90 ரூபா வருங்க. சாம்பார் பொடி வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் கல்லில் அரைச்சதுங்க. இது வந்து 100 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 55 ரூபா. மஞ்சத்தூள் 100 கிராம் 40 ரூபாய்ங்க. மிளகாய்த்தூள் 100 கிராம் 50 ரூபாய்ங்க. மல்லித்தூள் 100 கிராம் 40 ரூபாய்ங்க. இட்லி பொடி 100 கிராம் 35 ரூபாய்ங்க. ரசப்பொடி 100 கிராம் 60 ரூபாய்ங்க. பிரியாணி மசாலா 100 கிராம் 80 ரூபாய்ங்க. மட்டன் மசாலா 60 ரூபா. சிக்கன் மசாலா 100 கிராம் 60 ரூபா. மீன் மசாலா 60 ரூபாய்ங்க. இது இல்லாமல் சில்லி மசாலா இன்னும் சில பொடிகள்லாம் இருக்குது. நம்ம நெல்லிக்காய் பொடியெல்லாம் இருக்குங்க. அது வந்து இப்போ 2-3 ஐட்டம் ஸ்டாக் இல்லை. குழம்பு மிளகாய் தூள் இருக்குங்க. ஸோ எந்த ஒரு ரசாயனமும் இல்லாத மசாலா பொருட்கள்லாம் எங்ககிட்ட இருக்குங்க. நீங்கள் என்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு என்ன பொருட்கள் தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட எந்த ஒரு காம்போ ஆஃபரும் ஃப்ரீயும் கிடையாதுங்க. ஏன்னா நல்ல பொருட்களை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நியாயமான லாபத்தில் விற்பனை பண்ணும்போது எங்களால் ஃப்ரீ கொடுக்க முடியறதில்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நல்லெண்ணெய்ங்க. பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டின நல்லெண்ணெய். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 350 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறேங்க. பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டின நல்லெண்ணெய் 350 ரூபாய்ங்க. அதே மாதிரி தீபத்துக்கு வேணும், இல்லை ஹேர் ஆயிலுக்கு வேணும், இல்லை எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கை கால் வலிக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா பனங்கருப்பட்டி போடாமல் ஆட்டின நல்லெண்ணெய் 320 ரூபாய்ங்க. பனங்கருப்பட்டி போடாமல் ஆட்டின நல்லெண்ணெய் ஹேர் ஆயிலுக்கோ இல்லை உடல் வலிக்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு பர்பஸ்க்கோ கேட்டிங்கன்னா 320 ரூபா தாங்க. பனங்கருப்பட்டி போடாம ஆட்டினது. இது பனங்கருப்பட்டி சேர்த்தது 380 ரூபாய்ங்க. இது போக என்னென்னா விளக்கெண்ணெய்ங்க. விளக்கெண்ணெய் மட்டும் நாங்கள் உற்பத்தி பண்ணுறதில்ல. இது வெளியிருந்தால் செக்கில் இருந்தால் வாங்கி தரேங்க. இது வந்து ஒரு லிட்டர் 240 ரூபாய்ங்க. அது போக தீப எண்ணெய்ங்க. தீப எண்ணெய் இப்போ என்ன பண்ணுறோம்னா செகண்ட் குவாலிட்டி தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இது சேர்ந்து ஆட்டினது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு தீப எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு தேங்காய் தான் இதில் மேஜருங்க. தேங்காய் எண்ணெய் தான் மேஜருங்கிறனால தேங்காய் விலை எச்சா இருக்கனால எச்சா இருக்குங்க. 240 ரூபாய்ங்க. அரை லிட்டர் 120 ரூபாய்ங்க. இது போக கொரியர் செலவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா ஒரு லிட்டருக்கு வாங்குறாங்க. எஸ்டி கொரியரில் உங்கள் வீட்டுக்கே வந்துருங்க. தமிழ்நாடு முழுவதும் உங்கள் வீட்டுக்கே எஸ்டி கொரியரில் வந்துருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Snegithi Foods பொருட்களோட விலைங்க. அதனால் ஆரோக்கியமான உணவுப் பொருளை காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருளுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணுற எல்லாத்துக்கும் எங்களோட வாழ்த்துக்களுங்க. அதே மாதிரி தொடர்ந்து நல்ல பொருளுக்கு ஆதரிங்க. ஆரோக்கியமாக வாழ்வோம். எல்லாருக்கும் நன்றிங்க.